Hi friends, welcome to Sam Sasi channel. எல்லாரும் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நண்பர்களே? சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் தூங்கி எழுந்தேன், அதனால தான் லைவ் வரல. சரி, இப்போ நம்ம கமெண்ட்ஸை படிச்சிருவோமா? ஹாய்ப்பா ஜெய் மா மாரு மருது. ஹாய்ப்பா ஜாகுவார் ராஜ். சசி அம்மா வாங்க வாங்க, குட் ஆஃப்டர்நூன். ஹாய்ப்பா. ரொம்ப பிரைட்னஸ் வச்சுட்டுனா கண்ணு கூசுது போ. சம்யுக்தா குவீன் ஹாய்மா. ஹாய் டி செல்லக்குட்டி பட்டுக்குட்டி, எங்கே இருக்கீங்க? ஆ, அனுராதா சேலம் ஹாய் சசி ஹாய்ப்பா. என்ன என்னப்பா பண்ணுற? நானா அப்போ தான் தூங்கி எழுந்தேன்டா. அக்கா ஸ்கூல் டைம் ஆயிடுச்சோன்னு. ஹாய்ப்பா, சாப்பிட்டியா? இன்னும் சாப்பிடலப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் சாம் ஹாய் சுபாஷ், வாப்பா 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 சுபாஷ், எப்படி இருக்க? என்ன பண்ணிட்டு இருக்க? சாரிடா, இப்போல்லாம் இனிமேல் வந்து அம்மா அதிகமாக லைவ் வர மாட்டேன். இனிமேட்டுக்கு வந்து லாங் லாங் வீடியோஸ் தான் நம்மளோட இது. இவங்க ஹஸ்பண்ட் எங்க? ஹாய் இப்போ ஹாய் பிரபாகரன், வாங்க வாங்க. சூப்பர், வந்துட்டாங்க எங்கள் சேனல் குயின். வந்துட்டாங்க எங்கள் சேனல் குயின் சசி. உங்கள் சேனல் குயின் சசியோ? சரி சரி. ஹாய் கோகுல், சேலம் பஸ்ஸில் இருந்தோம். இருக் சேலம் பஸ் ஏறிட்டீங்களா திருப்பூருக்கு? டெல்லி டெல்லி அப்படியா? ஹாய், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் செல்ல குட்டிங்களா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? இல்லை என்னதான் சாப்பிட்டீங்கன்னு சொ இருங்க, ஜன்னலை நான் லாக் பண்ணிடுறேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம் அடிக்குமோன்னு திறந்தேன், வெளிச்சம் அடிக்கல, எறும்பா வந்து உழுது. சரிங்களா? Hi, today is my friend birthday. Tell my wishes him. A நான் பேரும் லஞ்சா என்ன பேர்? ம் ஓகேடா ஓகேடா. சேப்பா சொல்கிற பேச்சு கேளு, சேட்டை பண்ணாத. பச்சையப்பன் சுரேஷ் ஹாய்ப்பா. கவட்டை குத்து அத்தை சங்கத்தின் சார்பாக இனிய மாலை வணக்கம். இன்னும் அந்த கவட்டை குத்து மறக்கவே இல்லையா ராஜாக்களே? மெம்பர்ஷிப் இருக்கா? நம்மளோட சேனல்ல மெம்பர்ஷிப் கிடையாது. பட்டுக்குட்டி வாம்மா. வந்துட்டேன் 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 சொல்லுங்க. திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுங்க. ஹாய் செல்லம், ஹாய் பையருங்க. திரும்ப தொலை உக்காந்துக்கிறேன், அப்போ தான் கமெண்ட்ஸை படிக்க முடியும். கண்ணு வலிக்குது. How are you? Hi, how are you? So cute. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் செல்லக்குட்டிங்களா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டேன் சாப்பிட்டேன்னு கேட்குறீங்களே, நீங்கள் சாப்பிட்டீங்களா செல்லங்களா ஃபஸ்ட்டு? நீங்கள் அழகாக இருக்கீங்க. ஓகே. அம்மி அம்மி சொல்லுடா சுபாஷு. சரி பாய்மா. பாய்டா, திருப்பூர் போய் ஃபோன் பண்ணுறேன். ஓகேடி செல்லமே. நான் டெல்லி வி நான் டெய்லி வீடியோக்காரன். டெல்லி வீடி வீடியோக்காரன். என்ன வீடியோக்காரனோ என்ன ஆடியோக்காரன். அத்தைக்கு அந்த கவட்டை குத்து தான் சிறப்பே அத்தை. அப்படியா? சரிப்பா சரிப்பா. Hi cute. எழுந்தடிச்சான் சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். அப்படியா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஹாய் ஸ்மார்ட். ஹாய்ப்பா. என்ன சாப்பாடு சசி? ரசம், உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பாடு. தங்கம் சொல்லுங்கம்மா. சுபாஷு தங்கக்குட்டி செல்லக்குட்டி அச்சரசா அழகுராசா போதுமாடா. அக்கா அம்மா என்ன பண்றாங்க சொல்லுங்க அக்கா. அக்கா அம்மா என்ன பண்றாங்களா? யார் அம்மா? நான் தான். அக்கா அம்மா என்ன பண்றாங்க? நான் தான். I love you too, love you. ஹாய்ப்பா. Okay. Hi, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். ஹாய். நான் டெல்லி நீ டெய்லியும் வீடியோ பார்க்குறல, டெல்லி வீடியோ பார்க்குறேன்னு ஒன்றும் புரியலப்பா. ஹாய்ப்பா. நீ கண்ணு எரியுது நண்பர்களே பாருங்க. ஹாய், சாப்பிட்டியா? நீங்கள் எந்த ஊர் அக்கா? கோயம்புத்தூர். ஹாய் ஸ்வீட்டி நைட்டி. இனிமேல் சாரியில் தான் லைவ் வர போகிறோம். ஓகே. நீங்கள் எந்த ஊருக்கு? கோயம்புத்தூர். லவ் you two சொல்லுங்க ப்ளீஸ். உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டா? சொல்லுங்கள். ஒன்றையே நான் ரெண்டே சொல்லுங்க. என்கிட்ட சொல்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க? எங்கிட்ட தானே சொல்கிறீங்க, சொல்லுங்க. Hi sister. Hi டே டிஎம்பி உன் பேரை போடு, மூஞ்ச பாரு போடா. ஹாய்ப்பா. ஹாய், அழகா இருக்கீங்க. ஓகே. ஹாய் சீஸ். ஹாய் கிராமத்தின் சிவா. சூப்பர்ப்பா. நைட்டி சூப்பராக இருக்காக்கா. Thank you. Hi, love you too, love you. Hi. Nighty தான் சூப்பராக இருக்கு. நான் ஒன்று ஒன்று கேட்கவா? கேளுங்க. செம்ம கட்டியா இருக்கா பேபி. அப்படியா? என்ன உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆனால் தூங்கிட்டேன். Love you love you sorry love you. Hi dear ஹாய்ப்பா. நீங்கள் சூப்பராக இருக்கீங்க அக்கா. லவ்லி ஐஸ் ஹாய் சொல்லுங்கள் please. I am from Andaman, my name is Rohini Roshan. Mention பண்ணி சொல்லுங்க. ரோசனா சாரி ஹாய்ப்பா. திண்டுக்கல் இருந்து. அப்படியா? உன்னை பார்த்தா இருக்குடி. அப்படியாடா? அடே ரித்தீஷ் இருடா, உனக்கு செல்லை எடுத்து தாண்டா பதிலடி கொடுக்கணும். கொண்டாங்க வையால ஒரே அடி தப்பிச்சு போ. ம் சாரி ஹாய் வணக்கம் வணக்கம். என்ன அக்கா கோல்டா? ஆமாடா ஆமாடா. இந்த தூக்கம் எங்கேருந்து தான் வருதோ தெரியல. ஏன் இருக்கு baby? Okay kiss you baby. Okay. ஏண்டா உங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா? பேட் கமெண்ட்ஸை போடக்கூடாது, பேட் கமெண்ட்ஸை போடக்கூடாது லட்சம் டைம் சொல்லிட்டேன். இஷ்டம் இருந்தால் வீடியோஸை பாரு, இல்லையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இரு. என்னை பிடிச்சவங்க நாலு பேர் வந்து லைவ் பார்த்தா எனக்கு அது போதும். சரியா? போ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. யாருக்கெல்லாம் சசியை ரொம்ப பிடிக்குமோ அவங்க எல்லாம் நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிவிடுங்க. அத்தைக்கு பேட் கம்பெனி பேட் கம்பெனி போடுறேன். எல்லாருக்கும் கவட்டை குத்து ரீட்மெண்ட் பண்ணுங்க, ரெக்கமெண்ட் பண்ணுங்க. வா நைட்டியோட லைவ் தேவையா? ஏன்டா நைட்டியில் தப்பாக போட்டேன்னா? நல்லா தானே போட்டிருக்கேன், அரைக்குறையாவா போட்டிருக்கேன்? எல்லாரும் அரைக்குறையா போட்டதெல்லாம் போய் போய் பார்க்குறீங்க. இங்கே வந்து ஏன் என்ன வந்து திட்டுறீங்க சொல்லுங்கள்? ஆ சரி. ம் நைட்டியும் உங்களுக்கு தெரியுதுனால தான் இப்படி. இப்போ எப்படி சூப்பரா? ம் போங்க. ஓகே. ஹாய் அக்கா, நான் ரொம்ப நாள் அப்புறம் லைவுக்கு வந்தேன். அப்படியா? சரி. நீங்கள் எந்த ஊர்? கோயம்புத்தூர். ஓகே. கோவை குசுமு மாலை வணக்கம். மாலை வணக்கம். ஹாய் டெல் my name சொல்லுங்க அக்கா. என்ன நேம்னே போடலையே. ஹாய்ப்பா எஸ்தர் is hi சொல்லுக்கா. எஸ்தர் சரி போடா போடா. அக்கா தருமபுரிக்கு வந்தால் எங்கள் வீட்டில் சாப்பிட்டு போகணும் கண்டிப்பாப்பா. சக்திவேல் மாதையன் யார் அது? எல்லாரும் வெறி பிடிச்சி இருக்காங்க. ஆமாம் அதான் உண்மை. வந்து பேட் கமெண்ட் போடுறீங்க பார்த்தியா, அதுதான் உண்மை. ஹாய் சாப்பிங் நம்பரா? அக்கா உங்கள் மருகன் சீனி பாண்டி வேறொரு லைவில் காதல் பண்ணி கொண்டிருந்தார் காலை காலை காலையில். அப்படியா? எந்த லைவ்லையாக்கும்? ஜெய்மாரு மருது எந்த லைவ்ல? நீங்கள் மட்டும் சால் போட்டு உட்காருங்க, எவன் பேட் கமெண்ட் பண்றான்னு பார்ப்போம். அப்படியா? போட்டுடலாம். இறப்பா அது எங்க இருக்குதுன்னு தெரியலையே, போட்டுடலாம். கோயம்புத்தூர்ல எங்க இருக்கீங்க? ஆர்எஸ்புரம் முருகன் அருள் கிட்டுட்டம். ஓகே ஹாய்ப்பா. ஹாய் உங்க name Samprithi Sasi. Hi super தேங்க்யூப்பா. ஒரு நைட் எவ்வளோ? நைட்டியா தெரியல, நைட்டிக்காரனை தான் கேட்கணும் நைட்டி எவ்வளோன்னு. சரியா? நைட்டி எவ்வளோ நைட்டிக்காரனை கேட்டால் தான் தெரியும். என்னைய வந்து கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நைட்டி சேர்த்து எடுத்தேன். அதனால எனக்கு அதோட ரேட்டு எவ்வளோன்னு தெரியலை. என்ன அடடா, என்னடா டிஸ்மிஸ் ஆகி போச்சு. இப்போ போடுங்கடா எவனா பேட் கமெண்ட்டை. அக்கால ஓலிகளா போடுவீங்க எவனா பேட் கமெண்ட்டு. அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைகள் உள்ளது. அப்படியா? யாராக்கும் எந்த ஐடி? வரட்டு வரட்டு, அவனுக்கு சூடு வைக்கிறேன். வரட்டு. லூஸ் அவன் நைட்டி. ஓகே அக்கா, பாய் பாய் பா செல்லக்குட்டி, பாய் பாய். சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன். உங்கள் நேம் ப்ளீஸ். என்னோட நேம் பார்த்தீங்கன்னா சம்பிரதி சசி. சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணாத நம்ம லைக் பண்ணிடுங்க. யாரெல்லாம் அக்காவுக்கு லிப்லாக் கிஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. சரியா? ஹாய் டி செல்லம், ஹவாரி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. மாமா கிட்ட எல்லாம் அடி வாங்குறீங்க போலப்பா. ஆமாடா, என் புருஷங்கிட்ட அடி வாங்காம உன் பொண்டாட்டியா வந்து என் புருஷங்கிட்ட அடி வாங்குவா? என்ன மானம் கெட்டவனே, போடா. ம். சிலைப்பா நீ தான் செய்யணும். சரி சரி. உங்க கெட்ட வார்த்தை போட்டால் படிக்க மாட்டோன்னு தெரியும். அதையே மீறி நீங்கள் ஏன் கெட்ட வார்த்தை போடுறீங்க? நீங்கள் ப்ரீமியம் லைவ் போடு. கண்டிப்பாக எந்த ப்ரீமியம் லைவும் வராது. சூப்பர் என்னது அது பேர், மெம்பர்ஷிப் லைவும் நம்மளோட சேனலில் கிடையாது. பல்லு வேறு ரொம்ப வலிக்குதுங்க நண்பர்களே, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள். லைக் போட்டேன். உங்கள் ஊர்லலாம் மழை வருதா? இன்னைக்கு தான் ஏதோ எங்கள் வீட்டில் எங்கள் ஊரில் லைட்டாக பார்த்தீங்கன்னா வெயில் திறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஆனால் வெயில் வருதா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. அந்த பொண்ணு கல்யாணம் ஆகாமல் இருந்தால் பரவாயில்ல, அந்த பொண்ணு கல்யாணம் ஆகிவிட்டது. ஓ, அந்த லைவில் வரானாவா? வரட்டு வருபார், இப்போ தான் வந்துங்கிறான் என் செல்லப்புள்ள. ஹாய் விக்கி செல்லக்குட்டி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Hi, good afternoon Kumar. Hi, hair dye use பண்ண ஹேர் டை அப்படின்னா என்ன? வாங்கி கொடுங்க ஒன்று, நானும் அடிச்சு பார்க்குறேன். எல்லாரும் அப்படி தான் போடுறீங்க. தவறாக நினைக்க வேண்டாம் மனதில். என் தாத்தா இப்படி தான் திட்டுவார் உக்கால ஓலிகள். அப்படியா? சரி அக்கா, நைட்டி ப்ரா போட்டு போட்டிருக்கேன்டா. அக்கா உங்கள் இன்ஸ்டா ஐடி கொடுங்க. மேலே யூடியூப்பில் பயோவில் கொடுத்துருக்கேன் பாருங்க. நீ சாப்பிட்டியா சசி? நான் சாப்பிட்ட விக்கி, நீ சாப்பிட்டியா? நீ என்ன சாப்பிட்ட மதியம்? ஏன் லைவ் வரவில்லை? வரவில்லை, கொஞ்சம் அப்படியே அசதியாக தூங்கி விட்டேன். அப்படியே இதெல்லாம் வலிக்குது, தூக்கம் இல்லை எனக்கு, என்னன்னே தெரியல. மறுபடியும் நான் ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணும் விக்கி. தூக்கமே வரமாட்டேங்குது. நைட்டும் தூக்கம் வரதில்ல, காலையிலும் தூக்கம் வரதில்ல. என் ஃபேஸை பார்த்தா தெரியுதா? ஆனால் லைவில் உட்காந்தா மட்டும் கொட்டாவியாக வருது. அது என்னான்னு தான் தெரியல விக்கி எனக்கு. அக்கா இயரிங் சூப்பர். இதா? இது ஒன்று தாங்க இது. Super, thank you. Good afternoon. நான் லிப்ஸ் கிஸ் பண்ண ஆசையாக இருக்குது, ப்ளீஸ். நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிவிடுங்க செல்ல குட்டிகளா. யாருக்கெல்லாம் அக்காவுக்கு வந்து உங்களோட ஹார்ட்டை வந்து பரிசாக கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே நம்மளோட ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிடுங்க. கிராம்பு பல்லில் வச்சு ஃபைவ் மினிட்ஸ் கடிச்சிக்கோங்க. அந்த ஐஸ் ஐஸை பல்லில் படுற மாதிரி ஜூஸ் ஆ பல்லுல வலி இருக்காது. அப்படியா? சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். டேஸ் ஒன்றும் இல்லை, அது நேற்று டார்க் என்னது அது பேர் டைரி மில்கை வேறு சாப்பிட்டுட்டேனா, அதனால தான் வந்தது பல்வலி எனக்கு. Yes go please wait YouTube celebrity congratulation. நானா யூடியூப் செலிப்ரிட்டியா? சரி சரி. நைட்டி தூ நைட்டு தூங்க வேண்டியது தூக்கமே வரமாட்டேங்குது நண்பர்களே, என்னன்னே தெரியல. ஹாய் அக்கா, நான் ஸ்ரீநாத். அப்படியா? வாங்க நம்ம பழகலாம் வாங்க. வாங்கப்பா வாங்க. நல்ல விதமாக இருந்தாலும் பழகலாம், கெட்ட விதமாக இருந்தாலும் ஓடி போயிட்டு விடுங்கள். சரியா? நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் கிடையாது. சசி நான் ஒன்று சொல்கிறேன் சசி, நைட் தூங்க நல்லா தூங்க, இல்லாட்டி ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ்ட்டு டிப்ரெஷன். ஐயோ அந்த மாதிரி தான் பாரு, இங்கெல்லாம் வலிக்குது, தலை வலிக்குது, ஆனால் தூக்கம் வரமாட்டேங்குது விக்கி, என்னான்னு தெரியல. சாப்பிட்டீங்களா அக்கா? எப்படி இருக்கீங்க? வராது ஒரு மருந்து இருக்கு. டேய் போடா டேய், இவன் பாரு பிரசாந்த் பிரசாந்த் உனக்கெல்லாம் அறிவே இல்லையா மானங்கட்டவனே. எனக்கு வேற நாலாம் தேதி நெருங்கு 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 அஞ்சாம் தேதி நெருங்கு நெருங்கு தூக்கம் வர மாட்டேங்குதுடானா. என்ன கலர் அக்கா போட்டிருக்கீங்க? ஆரஞ்சு கலரடா டேய். அக்கா மாமா முருங்கை முருங் முருங்கைக்காய் சாப்பிடுவாரா? சாப்பிட மாட்டார். என்ன ஏய் போடா. அக்கா நீங்கள் நீங்கள் பெரிய இருக்கீங்களா? தெரியல. வாக்கிங் போ சசி. ஓகே, கெட்ட விதமாக இல்லை, நல்லா பழகலாம், நல்ல தோழனாக பழகலாம். ஓகே, யாருமே பேட் கமெண்ட்ஸ் போடாதீங்க. உங்கள் ஒர்க் பார்த்தீங்களா? படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. ஆனால் லைவில் உட்காந்தா மட்டும்தான் எனக்கு யாரோ சூனியம் தான் வச்சுட்டாங்க. அந்த சூனியத்தை எடுக்க வர அமாவாசை அன்னைக்கு நடு சுடுகாட்டில் போய் நான் நீட்டி படுக்க போகிறேன். சரிங்களா? எவன்லாம் எனக்கு சூனியம் வச்சான், எனக்கு வச்சாத ஒரே ஒரு அந்த சொட்டை மண்டையை தான் வைக்குவான், வேற யாரும் வைக்க மாட்டாங்க. வேற யாரும் வைக்க மாட்டாங்க நண்பர்களே, வேற யாரும் வைக்க மாட்டாங்க. ஏப்பா இதானே இந்த கிராம்பு தானே வைக்கணும், வச்சிடலாம். சரி சரி, ஓகேவா? ஓகே. கழுத்தில் முத்தம் கொடுக்க ஆசை, ஆனால் முடியாது, என்ன தெ என்று தெரியும். அப்படியா? கட்டை கருப்பி தான் காரணம் சசி. ஆமா விக்கி, அவளே தான் காரணமே, அவத்தான் காரணம். நீ கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டு பாரு. அக்கா உங்கள் பழைய பிரா ஜட்டி எனக்கு வேணும். அப்படியா? கொடுக்குறேன்ப்பா. பழையசு பிரா ஜட்டியெல்லாம் கீது ஒரு அரை டசன் கீது, உனக்கு கொடுக்காம நான் யாருக்கு கொடுக்க போறேன்னு சொல்லு. கண்டிப்பாக உனக்கு கொடுத்துறேன் செல்லக்குட்டி, சரியா? கண்டிப்பாக கொடுக்குறேன், வெயிட் பண்ணு. எப்போ வேணும் அட்ரஸை சென்ட் பண்ணு. அந்த சொட்டை டார்ச்சர் தானே உன்னை. ஆமாடா, அவன் சொட்டை இல்லை, அவன் கட்டை கருப்பி விட்ட கட்டை. குசு போட்டால் நாருமா நாராதா? வேணா வந்து போட்டு பார்க்க. நான் போடுறேன், நீ வந்து மோந்து பாடுறா லூசு.
பழைய பிரா ஜட்டி எனக்கு வேணும் அக்கா ப்ளீஸ். அக்கா குசு போட்டா நாருமா? ஹேய், குசு போட்டா நாருமா நாராதான்னு கேட்டுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவுக்கா? ஜெனி குட்டி எங்கே? அவ கிளம்பிட்டா விக்கி, அவ்வளோதான். மின்னல் மாதிரி வந்தா மின்னல் மாதிரி போயிட்டா, கிளம்பிட்டா. என்ன என்னடா? சரி அக்கா, யானை குசு போட்டா நீ யானை குசு போட்டதை நீ மோந்து பார்த்துருக்க? போ. டீ வேணும் அக்கா. உங்க சைஸ் என்ன? என்னடா சைஸை கேட்குறீங்க? டேய் எடுபட்டவங்களா, அறிவில்லை. அக்கான்னு டீசெண்டாக கமெண்ட்டும் போடுறீங்க. அக்கா ஜட்டி எங்க, அக்கா அது எங்க, இது என்ன பழக்கம் அது? எப்போ சசி என்கிட்ட சொல்லவே இல்லை. இப்போதான் காலையில தான் கிளம்புனா. உங்க ஹஸ்பண்டு எதுவும் சொல்ல மாட்டாங்களா? நான் தப்பு பண்ணா தானே அவங்க சொல்லுவாங்க. நான் எந்த தப்புமே பண்ணலையே. ஹாய் அக்கா, ஹாய் மேடம். உங்களுக்கு அங்கே டேய் ஒழுங்கு மரியாதையே போயிரு. செருப்பை வந்து சாணி அடிச்சிடுவேன். என்ன கமெண்ட் போடுறீங்க வந்து? அறிவு இல்லை உங்களுக்கு? செல்லக்குட்டிகளா டக்கு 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 நம்மளோட ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிடுங்க நண்பர்களே. எனக்கு ஒரு நல்ல சேலரியில் வேலை கிடைக்க போகுது. இதே எத்தனை ரூபா ஆஃபீஸ் மாறுறையப்பா ராசா மன்மத குஞ்சு. ஓ நீ கேட்கறது தப்பா இல்லையா அக்கா? பால் சைஸா? எங்கள் வீட்டில் இன்னும் பாலும் பேட்டும் வாங்கலை. வாங்க அப்போனா சொல்கிறேங்க. சரியா? போ. ம். அக்கா நான் தீபக் உங்களுக்கு இன்பாக்ஸில் பண்ணுறேன் அக்கா. நீங்கள் பயன் நீங்கள் பயன்படுத்தும் ஜட்டி வேண்டும் அக்கா. சரி அக்கா, சாப்பிட்டு ஜாலியாக பேசுங்க ப்ளீஸ். ஆமாம், யாரும் பேட் கமெண்ட் போடுங்க. ஹே கொஸ்டின் கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். நல்ல நல்ல கொஷினாக கேளுங்க சரியா? யாரும் கெட்ட கெட்ட கொஷினாக யாரும் போடாதீங்க. செம்ம கட்டக்கா நீங்கள். என்ன கட்டையாக்கும்? செம்மர கட்டையா இல்லை சந்தன கட்டையா? இனிமே நம்மளோட சேனலில் அதிகப்படியான லைவ் வராது நண்பர்களே. லைவ் வரல அப்படின்னா லாங் வீடியோஸை போய் பாருங்கள். எத்தனை பேர்லாம் லாங் வீடியோஸ் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க? எப்படி பெட்டராக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நல்ல சேலரி கிடைக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வாழ்த்துறேன் உன்னை. கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சேலரியும் கிடைக்கும். சரியா? அக்கா ஸ்கின் கேர் சொல்லுங்க. நான் எந்த ஸ்கின் கேரும் சொல்லலை, போடுறதில்ல போடுறதில்ல. இனிமேல் ட்ரை பண்ண சொல்கிறேன். சரியா? நாளைக்கு வந்து ஒரு வீடியோ வந்து போடலான்னு இருக்கேன். சம்சசியின் வாழ்க்கை வரணா வரலாறு பார்ட் ஒன். சரியா? ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக போட போகிறேன். ரெண்டு மணிக்கு அந்த வீடியோ ரிலீஸ் ஆகும். எல்லாரும் ஆதரவு கொடுங்க. சரிங்களா? ம். ஏன் சசி லைவ் வரவில்லை இனிமேல்? ரொம்ப கஷ்டமாக இருக்குது விக்கி, யாரும் வரது கிடையாது. பாரு இப்படி உட்காந்து கத்துற எழுபது லைக் தான் போடுறாங்க. என்ன பண்ணுறது? மேக்கப்பு போடுறீங்களே, மேக்கப் போடுறத தான் போடணுமா? நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும். அப்போ இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஏன் ஏன் என்ன திட்டுறங்க? நான் என்ன தப்பாக பேசுனா? டாக்டரை தான் பார்க்கணும் விக்கி. அக்கா what is favourite போட்டு?
நான் மேக்கப் வீடியோ போட்டா கண்டிப்பாக போடுறேன்ப்பா. என்னைய வச்சு ஒரு படம் எடு. கண்டிப்பாடா. அக்கா கேம் ஷோ பண்ணுங்க. பயன் பயன்படுத்தின ஜட்டி வேணும் அக்கா, அதான் மணந்து பார்க்க ஆசையாக இருக்குது. அப்படியா, சரி. வாழ்க்கை வரலாறு. ஆமாம், Sam sasiயின் வாழ்க்கை வரலாறு. நான் எப்படியெல்லாம் இருந்து எப்படியெல்லாம் இந்த இடத்துக்கு வந்தேங்கிறத ஒரு வீடியோஸாக போடுறேன். ஒன்றா இல்லைப்பா பார்ட் பார்ட்டாக போடுறேன்னா, நிறைய பார்ட் ஒன் பார்ட் டூ அந்த மாதிரி எடுக்கிறேன்னா அது எதுவுமே தெரியவில்லை. என்னான்னு போகலாம். வணக்கம் மேடம். வணக்கம். உங்களுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பேட் கமெண்ட் வருது? அதான் பாருங்கள், என்னத்துக்கு தான் இவ்வளோ பேட் கமெண்ட் போடுறாங்களோ, ஏதுக்கு தான் போடுறாங்களோ, எனக்கு ஒன்றும் தெரியல நண்பர்களே. தவறாக நினைக்க வேண்டாம். சில பேர் உங்கள் கெஞ்சி கொஞ்சி பேசிக்கிட்டே ஆடாடாடாடாடாடா. அப்படியா, சரி. பயன்படுத்தின ஜட்டி வேணும் அக்கா. கண்டிப்பாக கொடுக்குறேன், கம்முன்னு இரு. சரியா? பேட் கமெண்ட் ரீப்ளே பண்ணாதீங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், ஓகே. பாகுபலி பார்ட் ஒன் டூ மாதிரி எடு. ஆ ஓகே. அத்தகாரு வாடா வாடா. என்னடா காலையில் எங்கேயோ ஒரு பொண்ணு லைவில் போய் லவ் பண்ணிட்டு இருந்தியா? யாரா அந்த பொண்ணு? யார்? ஜெய் மாருதி தான் சொன்னா. அதை பார் வந்துட்டார் பார். அத்தை உங்களுக்கு எவன் பில்லி சூனியம் வைத்தான் எவன் என்னிடத்தில் சொல்லுங்கள். பொள்ளாச்சி ஆனைமலை மாசாணியம்மன் இல்லத்தில் வைத்து அவனை நான் ரெண்டில் ஒன்று பார்த்து விடுகிறேன். மிளகா அரைச்சி பூசிடலான்ற. ஆ மாசாணியம்மன் கோயிலில் மிளகா தான் அரைச்சி பூசுவாங்க. நான் போயிருக்கேன், நம்ம ஏரியாவுக்கு பக்கம்தான். ஒன் ஹவர் யார் சொன்னா பார் மேலே பார் ஜெய் மாருதி. நீ தான் ஏதோ ஒரு லைவ்ல போய் லவ் பண்ணிட்டு இருந்த லவ் என்ன நினச்சினுங்கிற? ஏண்டா விக்கி மண்டியா? இது விக்கி மண்டி இல்லை, சென்னை இது சீனி பாண்டி. யாரு சொன்னா ஜெய் மாருதி சீனி யாரையும் லவ் பண்றான்னு சொல்லிச்சு. யாருன்னே தெரியல. இது விக்கி லவ் பண்றானாம். அவனுக்கெல்லாம் பார் லவ். ம் எப்பா பேட் கமெண்ட் படிக்காதீங்க கண்டிப்பாக. ஆண்டி ஹிந்தி பாட்டு பாடுங்க. ஹிந்தி பாட்டு தெரியாதேப்பா. அக்கா நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க சரியா? டாடாஸ் எஸ் நோ லைஃப்ஸா அப்படியே ஜ ஏடாடா போடாடே, இவன் ஒரு ஜெட்டி பைத்தி முடிச்சவன்டா. உங்கள் பேர் என்ன? சம்பர்த்தி சசிம். நீங்கள் எந்த ஊர்? கோயம்புத்தூர். அக்குள் ஸ்மெல் வருமாடா நாசமாக போன எடுபட்ட பயலுக்கு ஏன்டா இப்படியெல்லாம் போகிறீங்க? மூஞ்சியை பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. சரி, இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணியிருக்கேன். ஓகேப்பா, உங்கள் பெயர் என்ன சொல்லுங்கள். அந்த தீபக்கு அனுப்புங்கள், பாவம் ரொம்ப நேரமாக கேட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அனுப்பிச்சிடறேன்ப்பா. நீங்கள் சொல்லி நான் அனுப்பாமல் இருப்பேனா? கண்டிப்பாக அனுப்புகிறேன். சரியா? எவ்வளோ நேரமாக சாப்பிட்டேன்னு கேட்குறேன். தி திமுறா? ஐயோ நான் இன்னும் சாப்பிட்லப்பா, சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எனக்கு ஒரு பொண்ணு உஷார் பண்ணி கொடு சார். சீனி. ஓ சீனி பாண்டிக்கிட்ட கேட்குறேன் உஷார் பண்ணி கொடுன்னு. அவன் எங்கே பண்ணி கொடுப்பான்? கொடுக்க மாட்டான். அவன் பண்ணுறதுக்கே பெரிய விஷயம் ஆகுது. பாக்கியராஜ் ஹாய்ப்பா.
ஹாய் சிஸ்டர், ஹாய்ப்பா செல்லக்குட்டி. டக்கு டக்கு நூறாவது லைக்கு போடுங்க. நீ பண்ணி தர மாட்டே நல்லா தெரிஞ்சு போச்சு. நான் தான் உனக்கு அறியாமல பொண்ணு பார்த்தேன். நீ வேணான்னா நான் என்ன பண்ணிட்டோம்? வணக்கம், பட்டி சட்டி அனுப்புங்க. யாரும் அழக்கூடாது, அதான் நான் இருக்கேன்ல. சசியின் காதலன் வாங்க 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 வாங்க. என்னப்பா ரொம்ப நன்றி அக்கா. ஓகே அக்கா, உங்க உனக்கு மூடு வருமா செல்லம்? எனக்கா? ஏன்டா எடுபட்டவனை எங்கே வந்து கேட்குற கேள்வி இது? லூசு பையிலே நாரப்பையிலே போடா. ஆண்டி நீயும் நானும் ஆ வாலிபால் ஆடலாமான்னா வரல, எனக்கு தெரியாது. சூப்பர் சேட்டை போடுங்கப்பா. யாரும் சூப்பர் சேட்டை போட மாட்டேன்றாங்க. என்ன வந்துச்சோ எனக்கு தெரியல. அவனுக்கு ஒரு ஜட்டி அனுப்பணுமா? சரி அனுப்பிச்சிடலாம். நூறாவது லைக்கு யார் டக்குன்னு போடுங்க. ஐநூறு ரூபாய் அப்புறம் ஜிபே பண்ணுறேன். ஜெனி பாப்பா கிட்ட கொடு, ஏதாவது வாங்கிக்க சொல்லு சசி. ஓ, அவளுக்கு இதுதான் அனுப்பணும், நான் ஃபோன்பே தான் அனுப்பணும். சரி அமுச்சு விடு. அக்கா ஏன் இன்னும் சாப்பிடல? போய் சாப்பிடுங்க. சாப்பிடணும் சாப்பிடணும், மனசு சரியில்லை. ஹாய் ஆண்டி, எவ்வளோ நேரம்? என்னத்த எவ்வளோ நேரம் சொல்லுங்க. New fan from Ramanathapuram. ஏய் லூசு பண்ணி மூதேவி, எவன்டாவான்? ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. நம்மளது வியாபாரம் போகல, யாரோ சூனி வச்சிட்டாங்க. சரி போயிட்டு வரோம் நண்பர்களே, பாய். போங்க போங்க.